ஒரு மணி நேரம் உற்பத்தியில் மின்தடை ஏற்பட்டு இழப்பு ஏற்பட்டால், அரை மணி நேரம் ஏற்பட்டால் அதற்கான இழப்பை மத்திய மாநில அரசுகளை ஈடுகட்டும். புரிந்துணர்வு ஒப்பந்தம். நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை. இதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட், அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம். இதுல யார் வசதிக்கு? மக்களின் வசதிக்கா? மக்களின் வசதிக்கு போட்டவன் எதுக்குடா நூறு கிலோமீட்டருக்கு ஒரு கொக்கு கட்டையை போட்டு காசு வாங்குற? எதுக்கு வாங்குற? மக்களின் வசதி அந்த ரோடு போட்டா எதுக்கு வாங்குற? இப்ப நான் வந்தல்ல நான் வந்தல்ல ஃபோர்டு, எந்த இந்த ஒரு கார்ல வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ரோடு டாக்ஸி கட்டியிருக்கேன். எந்த ரோட்ல ஓட்ட கட்டி வாங்கினேன்? எந்த ரோட்ல வாட்டு வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு டாக்ஸி வாங்கினேன்? அந்த ரோட்டை காட்டுற, அதுல மட்டும் ஓட்டிக்கிறேன். அஞ்சு லட்சம் ரூபாய் ரோடு டாக்ஸின்னு சாலை வரின்னு எடுத்துட்டு அப்புறம் எதுக்குடா ஐம்பது கிலோமீட்டருக்கு நூறு நூத்தம்பது ரூபாய் காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி, அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? ம்?